தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழ்நாடு அரசு செய்யும் மக்கள் நலத்திட்டங்களை எதிர்ப்பதே இல்லை. இன்னும் ஜாஸ்தியா செய்யும் அப்படின்னா கோரிக்கை வைப்பார்களே தவிர எதிர்க்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள ஒரே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் அதை கடுமையாக எதிர்ப்பார், ஏடாகூடமாக கருத்து சொல்வார். அந்த அரசியல்வாதி யாரு என்ன என்பதை பற்றி வீடியோக்குள்ள போய் பேசலாம். Welcome to araseetram YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. Seeman அவர் தான் அந்த சிறப்பு வாய்ந்த தலைவர். அவர் தமிழ்நாடு அரசு கொண்டு வரும் எல்லா மக்கள் நலத்திட்டங்களையும் எதிர்ப்பதையே தன்னுடைய குறிக்கோளாக கொண்டிருக்கிறார். தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திர மோடி அவர்கள் மாநில அரசு கொண்டு வரும் மக்கள் நலத்திட்டங்களால் இந்தியாவின் வளர்ச்சி பாதிக்கப்படுது அப்படி இப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு. சுப்ரீம் கோர்ட்டெல்லாம் கூட கேஸ் போட்டாங்க, இலவச திட்டங்கள் எல்லாம் மாநில அரசு அறிவிக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒருத்தர் பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி, ஒரு வக்கீல் கோர்ட்டில் கேஸெல்லாம் போட்டார் உச்சநீதிமன்றத்தில். அதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் தேர்தல் நேரம் என்ற வருகின்ற வருகின்ற நேரத்தில் பாஜக இலவச திட்டங்களை எல்லா மாநிலங்களும் அறிவித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள், அதை செயல்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு தற்குறி தலைவர் மட்டும், இந்த Seeman மட்டும் எந்த திட்டம் தமிழ்நாடு அரசின் சார்பாக கொண்டு வந்தாலும் அதை எதிர்ப்பதை தன்னுடைய வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருக்கிறார். மக்களுக்கு எதுவுமே நல்லது நடந்துடக்கூடாது, அதுதான் அவருடைய முக்கியமான குறிக்கோள். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து யாருக்கும் அஞ்சு பைசா கொடுக்கவும் மாட்டார். ஒன்லி இன்கமிங் தான். அப்பாவி தம்பிகளிடமிருந்து வாங்கி கொள்கிறது, அதுக்கப்புறம் ஏமாளி ஈழத்தமிழர்கள் அவர்கள் வந்து சம்பாதிச்சு சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு கொடுக்கறதெல்லாம் வாங்கி சுகபோக சொகுசு வாழ்க்கை நடத்தணும், அவ்வளவுதான் அவருடைய குறிக்கோளை தவிர மக்களுக்கு அஞ்சு பைசா கொடுக்க மாட்டார். பெண்களுக்கான மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வந்து படு மோசமாக கிரிட்டிசைஸ் பண்ணார். ஆயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண போறேன், உன் பிள்ளைக்கு விஷம் வாங்கி கொடுக்க போறியா அப்படின்லாம் பேசின அந்த பைத்தியக்கார தலைவர் தான் Seeman. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அவருடைய கட்சி கூட்டத்துல பேசுவார், திறநிதி கொடுங்க, ஒவ்வொருத்தரும் ஆயிரம் ரூபாய் திறநிதி கொடுங்க அப்படின்ட்டு எந்த ஆயிரம் ரூபாய் கிண்டல் பண்ணி பேசினாரோ, ஆனால் தனிப்பட்ட முறையில் தன்னுடைய கட்சி வளர்ச்சிக்காக ஆயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்ட்டு கட்சி தொண்டர்களும் கெஞ்சிய தான் இந்த Seeman. இப்ப சமீபத்தில் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசின் சார்பாக ஒன்று முதல் ஐந்தாம் வரை படிக்கும் அரசு பள்ளிகள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அந்த திட்டத்தை கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு. என்ன வாரத்துல அஞ்சு நாள் ஆறு நாள் உப்புமா போட்டா என்ன உப்புமா அது இது வந்து உப்புமா அரசாங்க கம்பெனி தான் இது அப்படின்னு பேசியிருக்காரு. உப்புமா மட்டும்தான் போடுறாங்களாம் அரசு பள்ளிகள் அந்த காலை உணவு திட்டத்துல. அது வந்து ஏற்கனவே ஒரு பரிந்துரைக்கப்பட்ட அந்த உணவு உணவுத்துறை அந்த பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்களா, அவர்கள் பரிந்துரைத்த உணவு தான் அங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உப்புமா மட்டும்னா ஒரு எல்லாம் டெய்லி உப்புமா போடுறதில்ல, கலவை சாதங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் வாரத்தில் ஆறு நாட்கள் போட வழங்கப்படுகிறது. அதை வந்து கிண்டல் பண்றாரு, இது ஒரு உப்புமா கம்பெனி அப்படின்ட்டு. ஒரு உப்புமா கம்பெனி கூட இவரை நம்பி படம் இயக்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. கடைசியா அவர் வாழ்த்துக்கள் என்ற ஒரு படத்தை படம் எடுத்தார்.
மாதவன் பாவனா நடிச்சு, அதான் அவர் கடைசியாக எடுத்த படம். அதற்கு பிறகு கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக எந்த படத்தையும் அவர் இயக்கலை, எந்த சினிமா துறையிலையும் அவர் வேலை பார்க்கல. ஆனால் அவர் சுகபோக சொகுசு வாழ்க்கை நடந்து வாழ்த்திட்டு இருந்துட்டு இருக்காரு. புதுசு புதுசாக கார்களை இறக்குமதி பண்றாரு. தன்னுடைய குழந்தைகளை வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கல்வி கட்டணத்துல அமெரிக்கன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல தமிழ் வழி கல்வி ஸ்கூல்ல இல்லையா, அதனால என்ன பண்ண அவர் வழி இல்லாம அமெரிக்கன் வழி கல்வியில அமெரிக்க ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காரு. ஆண்டு கட்டணம் கல்வி கட்டணம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ரெண்டு குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு. அவரும் ஒண்ணு பெற்றது, இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குழந்தையால் மகள், அது ரெண்டு பேரையும் படிக்க வச்சிருக்காரு. ஆனால் அவர் பிரச்சாரம் செய்வதில் என்னன்னாக்கா, எதுக்கு படிச்சு கஷ்டப்படுத்துறீங்க, படிக்கிற படிப்பெல்லாம் விட்டுருங்க, இல்லை என்ன இருக்கு, ஆடு மேய்க்க சொல்லுங்க, மாடு மேய்க்க சொல்லுங்க, ஏன்னா தற்சார்பு விவசாயத்துக்கு வந்துருங்க, பால் உற்பத்தி பண்ணா ஆடு வளர்த்தாக்கா பால் உற்பத்தி பண்ணாக்கா எவ்வளவு இதுமா, அது பெரிய பொருளாதாரம். நான் ஆட்சிக்கு வந்தாக்கா ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஆடு வளர்க்குறது, ஆடு மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது அரசாங்க தொழில், அரசாங்க வேலையாக்கிடுவேன், எல்லாத்துக்கும் சம்பளம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த வேக்கன் வச்சு சரக்கு உறிஞ்சாக்கா அப்படியே எல்லாத்தையும் சாணி சாணி இதெல்லாம் சாணியெல்லாம் வந்து ஏறிட்டோம் இதுல பேங்க்ல அப்படியே காசு அப்படியே அப்படின்ட்டு பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த சீமான், இதெல்லாம் ஊருக்கு தான். தன்னுடைய குழந்தைகளை வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் கல்வி கட்டணத்தை படிக்க வச்சிருக்க சீமான், மற்ற குழந்தைகள் தம்பி தம்பி தங்களுடைய குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கலாம் போட்டு ஃபோர்ஸ் பண்ணாதீங்க, விட்டுருங்க, ஏன்னா படிப்பு மட்டும் தான் முக்கியமா, நல்லா விளையாடுங்க, ஓடுங்க, ஆடுங்க, நல்லா ஜிம்முக்கு போங்க, உடம்பு ஏற்றுங்க, அப்படி நெஞ்சு நிமித்தி நடங்க, கேட்டா தமிழண்டான்னு சொல்லுங்க அப்படின்ட்டு ஒரு தற்குறித்தனமான கேவலமான ஐடியா கொடுத்து தம்பிகளையும் தங்களையும் கே வழிகெடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் தான் இவர். ஏற்கனவே இவர் பார்த்தீங்கன்னா இந்த நூறு நாள் வேலை வேலை திட்டத்தை பற்றி கேவலமாக பேசியிருந்தார். நூறு நாள் வேலை திட்டத்தால என்ன பயன் இருக்கு, விவசாயம் கெட்டு போகுது, விவசாய நேரத்தில் வந்து விவசாயம் செய்வது கூலிகள் கிடைப்பதில்லை. ஏன்னா என் வீட்டிலேயே பார்த்தீங்கன்னாக்கா நிலத்துக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு ஆட்கள் கிடைக்காம ஐநூறுரூவா சம்பளம் ஒரு குவார்டர் பாட்டில் கொடுக்குறேன், குவார்டர் பாட்டில் கொடுத்தாதான் வேலைக்கு வர்றாங்க அப்படின்ட்டு ஒரு விவசாய தொழிலாளர்களை படு கேவலமாக பேசியவர் தான் இந்த சீமான். நூறு நாள் வேலை திட்டம் என்பது வேஸ்ட்டு அப்படின்னு பேசிய சீமான் தான். அவருடைய தாயார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர்கள் வசிக்கக்கூடிய அந்த மாவட்ட அலுவலகத்தில் போய் நூறு எங்கள் கிராமத்து பகுதியில் மக்களுக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு கொடுங்க அப்படின்ட்டு அவங்க தாயார் போய் மனு கொடுத்துருக்காங்க. பையன் வந்து என்ன சொல்றாருன்னா, நூறு நாள் வேலை திட்டம் வேஸ்ட்டு, அது வந்து விவசாயத்தை வந்து பால்படுத்துன்னு பிரச்சாரம் பேசுறாரு. ஆனா அவருடைய தாயார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எங்க பகுதியில் நூறு நாள் வேலை திட்டத்தை செயல்படுத்தணும் அப்படின்ட்டு அவங்க மனு கொடுத்துருக்காங்க. அதே போல அந்த மகளிர் இது இருக்குல்ல, இலவச விடியல் பயணம்ட்டு, இலவச பஸ் பயணம், அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினார். இதில் வச்சு இது வந்து ஒரு அந்த அந்த பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அவருடைய பொருளாதாரத்தை சேமிப்பு சேமிப்பதற்கான வழிவகை ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறது. ஒரு பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சில பெண்கள் சேமிப்பாங்க, அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கும் இந்த இலவச பஸ் பயணம் என்பது. அதை கூட கேவலமாக பேசினார். ஏன் அவங்க கட்சிக்காரங்க யாருமே கட்சிக்காரங்க விட்டு அம்மாக்களோ மனைவி யாருமே வந்து அந்த பயணத்தை யூஸ் பண்ணது இல்லையா? எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதை கிரிட்டிசைஸ் பண்றது. இவர் போய் சொகுசு ஒரு இடத்துக்கு மீட்டிங் போனாருனாக்கா அந்த ஊர்ல ஒருத்தனாக்கா அவருக்கு வந்து ஒரு ஸ்டார் ஹோட்டலாக ரூம் பண்ணணும், ஜிம் உள்ள ஹோட்டலாக அவர் தங்குவார், நார்மல் ஹோட்டலில் தங்க மாட்டார்.
ஏன்னா ஏற்கனவே சேலத்தில் அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா போயிருக்காரு. ஒரு நல்ல ஒரு பெரிய வீடாக ஒரு பங்களா வீட்டை பிடிச்சி வீடு முழுக்க ஏசி உள்ள வீடை பிடிச்சி கொடுத்துருக்காங்க தங்குறதுக்கு. எனக்கு தங்க முடியாது, எனக்கு வந்து ஜிம் உள்ள ஹோட்டலில் ரூம் போடுங்க அப்படின்ட்டு ரேடிசன் ஹோட்டல் ஸ்டே பண்ணியிருக்காரு. சமீபத்தில் சேலத்தில் ஒரு ஹோட்டலில் தங்கிட்டு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பெண்டிங் வச்சுட்டு எஸ்கேப் ஆயிருக்காரு. பார்ல உட்காந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் பில் பே பண்ணல, சொல்லாம கொள்ளாம எஸ்கேப் ஆயிருக்காரு. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இவர் போய் தங்குற இடத்துலலாம் அந்த ஊரில் உள்ள நான் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான் அந்த பில்லு, ஹோட்டல் பில்லு எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு குடும்பத்தை நடத்துறதுக்கே கஷ்டமா இருக்கும். அவங்க மனைவியோட நகை விற்று எல்லார்ட்டையும் வசூ வசூல் பண்ணி இப்போ கட்சியை விட்டு இப்போ சொன்னால சமீபத்தில் சங்கி என்றால் சக தோழன் அப்படின்ட்டு அந்த வார்த்தைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல பேர் விலகி விட்டாங்க. அந்த மாவட்டத்தில் முக்கிய பொறுப்புல இருந்தால் எவனை வச்சு மாரடிக்க முடியாது, தீனி போட முடியாது, நம்மளால இல்லப்பா அப்படின்ட்டு என் வா லைஃபே கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் வீணா போச்சு, நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச பாவமும் தெரியல, நான் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்னு ஒரு கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் கருப்பிரபாகரன் ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு. அதே போலதான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேர்ந்த பிரமுக மாவட்ட செயல் மாவட்டத்தில் விலகி வரும்போது தங்களுடைய கருத்துக்களை இப்படிலாம் சொல்லிட்டு தான் வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் சங்கி என்றால் சகத்தோழன் அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு பிறகு ரொம்ப பேர் வெளில வந்துட்டாங்க. ஏன்னா இவர் போய் தங்குறது எல்லாமே, தங்குறது, சாப்பிட்றது, குடிக்கிறது எல்லாத்துக்கும் அந்த பகுதி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர் தான் பில்லு செட்டில் பண்ணியிருக்காங்க. இதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இவரை பொறுத்த வரைக்கும் எதுவுமே யாரும் கொடுத்துடக்கூடாது. ஏன் அந்த காசு இவர் என்ன நினைக்கிறேன்னாக்கா, கடந்த அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இவருக்கு தனிப்பட்ட முறையில கவனிப்பு நடந்துச்சு சூட்கேஸ்கள். அதனால அந்த ஆட்சியை பத்தி அவர் தாக்கி பேசுறதே கிடையாது. இந்த ஆட்சி அது மாதிரிலாம் செய்யறதுக்கு தயாராக இல்லை. அவர் சீமான் என்றவரே ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. திமுக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகட்டும், திரு Udhayanidhi ஸ்டாலின் ஆகட்டும், சீமான் என்ற மனிதரை ஒரு அஞ்சு பைசா கூட மதிப்பதில்லை. இவர் பேசும் பேச்சுகளுக்கு எந்த விதமான பதிலும் சொல்வதில்லை. அது ஒரு பைத்தியம், அதை ஏதாவது கத்திட்டு போகுது, அதுக்கு எதுக்கு நான் பதில் சொல்லிட்டு போனேன் என்ற ரீதியில் தான் டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கட்சியில் செந்தில் பாலாஜி மட்டும்தான், செந்தில் பாலாஜி வந்து அண்ணாமலைக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவார். மற்ற யாருமே அந்த அளவுக்கு, அதே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மட்டும்தான் சிவா சீமானுக்கு பதில் கொடுத்துட்டு இருப்பாரு. ஏன்னா வேற யாரும் அவரை பத்தி பேசுறதே கிடையாது, மதிப்பு கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது. அதுதான் ஒரு கோவம். நம்ம எவ்வளவு பேசுறோம், நம்மளை மதிக்கவே இல்லை, யாரும் பேச மதித்து பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தான் அவர் வருத்தப்படுறாரு. இப்ப அருண் ஐபிஎஸ்க்கும் வருண் ஐபிஎஸ்க்கும் அவருக்கும் தான் லடாயா இருந்துட்டு இருக்கு. வருண் ஐபிஎஸ் முடிவு எடுத்துட்டாரு, என்ன பொதுவெளியில என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் என் குழந்தைகளை பத்தியும் தப்பு தப்பா மாஃபிங் பண்ண படங்கள் வீடியோக்களை வெளியிட்டு இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு அவர் தனிப்பட்ட முறையில் நான் போய் வருண் ஐபிஎஸ் நான் மன்னிப்பு தயாராகன்னு சொல்லியிருக்காரு. ஆனா கூட அவர் அந்த குடும்பத்தை பத்தி, அந்த ஒய்ஃபை பத்தி மாஃபி செய்யப்பட்ட வீடியோக்கள் சமூக வலைதளங்கள் இன்னும் இருக்கு, டெலிட் பண்ணவே இல்லை. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் தான் உறுதியா இருக்காரு, எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்தின் மூலமாக தண்டனை பெற்றே தருவன்ட்டு உறுதியா இருக்காரு. மற்றபடி திமுக சேர்ந்தவர் யாருமே அவர் ஒரு பொருட்டாக நினைக்கிறதுல மக்களும் உணர்ந்துட்டாங்க. இவர் வந்து எதிர்கட்சியா இருக்கும் பொழுதே நமக்கு மக்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ட்டு இவ்வளவு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. இவரெல்லாம் முதலமைச்சர் ஆகி என்னத்தை கிழிக்க போறாரு, என்ன மக்களுக்கு என்ன செய்ய போறாரு, வாய்ப்பே இல்லை, நடக்காது என்பதை மக்களும் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால அவர்களும் வருகின்ற தேர்தலில் அவருக்கு ஓட்டு போட வாய்ப்பில்லை. முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கிட்டேன், நான் தான் தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சி, எனக்கு வந்து தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கிடைச்சிச்சுன்னு இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் வருகின்ற தேர்தல் நிச்சயமாக அவருக்கான வாக்கு சபாக்கள் ரொம்ப ரொம்ப சொற்பமாக கிடைக்குது, ரொம்ப அதிகம் தான். அந்த அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடைச்சாலே பெரிய விஷயம் தான். ஏன்னா விஜய் வேற அரசியலுக்கு வந்திருக்காரு. இது வரைக்கும் சீமானுக்கு விசாரிச்சு கொண்டிருந்த தம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதில் பல பேர் கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கு மேற்பட்டவர் வந்து விஜய் குரூப் விஜய் பக்கம் போயிட்டாங்க. விஜய் எப்படி சாதிக்க போறார் என்பதை அவர் தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சாதான் தெரியும், வாங்க வா ஓட்டு வாங்கினதுக்கு தான் தெரியும். ஆனால் கூட சீமானுக்கு இருந்த வாக்கள் பெரும்பான்மையான ஐம்பது சதவீதத்துக்கு அதிகமான வாக்கள் விஜய் பக்கம் போயிடுச்சு. அது என்பது உண்மைதான், உண்மை, அது மறுக்க முடியாத உண்மை. அதனால மக்களுக்கு எந்த விதமான நன்மை நடந்துவிடக்கூடாது. ஒருத்தருக்கு நூறு ரூபா கிடைச்சிச்சு, ஆயிரம் ரூபா கிடைச்சுனாக்கா ஏன் கொடுக்குற, என்னத்தை கொடுக்குற? நான் கேட்டனா? எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் நான் கேட்டனா நான் கேட்டனா ஏர்போர்ட்டை நான் கேட்டனா, சிப்காட் தொழிற்சாலை நான் கேட்டனா? எந்த விதமான தொழில் முன்னேற்றமும் இல்லாமல் மக்கள் எப்படி வாழ முடியும்? தொழிற்சாலைகள் புதுசாக கொண்டு வந்தாதான் எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அது மூலமாக வாழ்க்கையை முன்ன வாழ்வாதாரத்தை நடத்த முடியும், வாழ்க்கையை முன்னெடுக்க முடியும். அது கூட தெரியாம உனக்கு வந்து ஊரெல்லாம் நீ எல்லாத்தையும் திருளை திரட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க. அதே போல ஒவ்வொரு எல்லாரும் வாழ்ந்த முடியுமா? அவர்களுக்கு வந்து சரியான வாழ வேலைவாய்ப்புகள் இருந்தால் தானே அவங்க வந்து வாழ முடியும். அது கூட தெரியாம நான் கேட்டனா, இந்த ஏர்போர்ட்டை நான் கேட்டனா, இந்த சிப்காட்டை நான் கேட்டனா, எது கொண்டு வர்றேன்? இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை வச்சு என்ன பண்ண முடியும்? குழந்தைக்கு விஷம் விஷம் வாங்கி கொடுக்க போறியா? திரும்ப இது நூறு நாள் திட்டம் வந்து வேஸ்ட்டு. இப்போ அந்த குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டத்தை இவ்வளோ கேவலமாக விமர்சனம் பண்ணுறது. இதைத்தான் தொடர்ந்து Seeman தன்னுடைய கொள்கையாக கொண்டிருக்கிறார். அதனால் அதை மக்களும் உணர்ந்திருப்பார்கள். நிச்சயமாக இது ஒரு நல்ல எண்ணம் கொண்ட ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. இவன் வாயால வடை சுட்டு நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கான். நம்மளும் முப்பத்தாறு லட்சம் பேர் ஓட்டு போட்டோம். நம்ம ஓட்டு ஓட்டு போட்ட கையை வந்து கையால் வந்து கரிக்கணும், தீ வச்சு கொளுத்திக்கணும் என்ற மனநிலை தான் அந்த ஓட்டு போட்ட வாக்காளர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவருடைய பேச்சு நாள்தோறும் அவர் பே பேசக்கூடிய பேச்சு மக்களுக்கே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இல்லை. இவன் சரிபட்டு வர மாட்டான் ஏன்னா அப்படின்ட்டு அவர் முடிவெடுத்திருக்கிறார்கள். நிச்சயமாக அடுத்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் இவர் முற்றிலுமாக இவருடைய கட்சி காணாமல் அடிக்கப்படும், மக்கள் அவரை புறக்கணிப்பார்கள் என்று நம்புகிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. araseetram YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங். Bye, see.